மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுப்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக உதவி மேலாளர் கணக்கு மற்றும் உதவி மேலாளர் சட்டம் ஆகிய பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு அதில் இருபத்தைந்து உதவி மேலாளர்களுக்கு இன்றைக்கு பணி நியமன ஆணை வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதேபோல் பணிக்காலத்தில் இறந்தவருடைய வாரிசுதாரர்கள் இருபத்தி ஏழு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நியமனம் என்பது போக்குவரத்து கழகங்களில் தொடர்ந்து ஏற்படுகின்ற காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி நடைபெற்று வருகிறது. அதில் மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உதவி மேலாளர் பணியிடத்திற்கு தமிழ்நாடு தேர்வாணையத்தின் மூலமாக நடத்தப்பட்டு பணியமர்த்தப்படுவது என்பது இதுதான் முதல் முறை. இதற்கு முறை முன்னாடி நேரடியாக பணி நியமனம் இருந்தது கூட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தான் நடைபெற்றிருக்கிறது. எனவே ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதிலும் தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வு நடத்தப்பட்டு இன்றைக்கு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்த அந்த அறிவிப்பின்படி இந்த பணி நியமனங்கள் நடைபெற்று வருகிறது. அதே போல் வாரிசுதாரர்களுக்கு பணியிடங்கள் வழங்குவதில் இன்றைக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஏழு பேரில் பதினெட்டு பெண் நடத்துனர்கள். இந்த பெண் ப பெண் நடத்துனருடைய நியமனம் என்பது மிகுந்த முக்கியத்துவமானது, வரலாற்று ரீதியாக ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாகும். காரணம், இந்த பணிக்காலத்தில் இறந்து போனவருடைய வாரிசுகளுக்கு பணி நியமனம் வழங்கப்படுகின்ற நேரத்தில் நடத்துனர்களாக பெண்கள் பணியாற்ற முன்வரு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகுதான் பல்வேறு பேருக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது பேருக்கு இதுவரை இந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படுகிறது. ஆனால் உயரம் குறைவு காரணமாக இந்த பதினெட்டு பெண்களும் பணி நியமனம் கிடைக்காமல் காத்திருந்தார்கள். நூற்றி அறுபது சென்டிமீட்டர் நடத்துனருக்கான உயரம் இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு குறைவான உயரத்தில் இருந்தார்கள். அதற்காக மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த செய்தியை கொண்டு சேர்த்தவுடன் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இந்த அரசு உதவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதற்கு தளர்வு அறிவித்தார்கள். நூற்றி அறுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும் என்பதை நூற்றி ஐம்பது சென்டிமீட்டராக குறைத்து அந்த தளர்வு அறிவித்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த பதினெட்டு பேருக்கு பணி நியமனம் கிடைத்திருக்கிறது. இல்லை என்றால் இவர்களுக்கு இந்த வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். எனவே இவருடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஒளியேற்றி வைத்திருக்கின்றவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதேபோல் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பணி நியமனம் கிடைத்திருக்கின்ற அத்தனை பேருக்குமே இது ஒரு சிறப்பு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது.
சார், இந்த கோடை கால விடுமுறைங்கிறது ஆரம்பிச்சாச்சு. சிறப்பு பேருந்துகளா இல்லை அதிகமான பேருந்துகள் இயக்க நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா? என்ன?
உங்களுக்கே தெரியும், பொங்கல் தீபாவளி இப்போ தாண்டி இப்போது மாதம் இரண்டு முறை மூன்று முறை நாம் கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டிய சூழல் வந்திருக்கிறது. அதே போல் கோடை விடுமுறையை எதிர்நோக்கி கூடுதல் பேருந்து பேருந்துகள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இடையிடையே திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி, அந்த கிரிவல பாதையில் மக்கள் பயணிக்கின்ற ப பகுதி என்று அந்த தேவையும் ஏற்படுகிற போது அவற்றையெல்லாம் கணக்கிலே கொண்டு கூடுதலாக திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் அறிவிப்பு வெளியிடப்பட்டு அந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
குளிர்சாதன பேருந்துகளை அதிகப்படுத்தணும்னு இப்போ மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா அதிக இடங்கள்ல வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. குறைந்த அளவு தான் குளிர்சாதன பேருந்துகள்.
மக்களுடைய கோரிக்கை உண்மைதான். ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் தேவையான அளவிற்கு பேருந்து வாங்காமல் போய்விட்ட சூழலில் இப்பொழுது நாம் வாங்குகின்ற பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை இயக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். முதலில் அடிப்படையான அந்த வசதி நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் ஐந்து ஆண்டில் பதினா பதினைந்தாயிரம் பேருந்துகளை வாங்கினார். அதிமுக ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டுகளில் பதினான்காயிரம் பேருந்துகள் தான் வாங்கினாங்க. அவங்க இன்னும் கூடுதலாக பேர் வா பேருந்து வாங்கியிருந்தால் அந்த இந்த சிரமம் வந்திருக்காது. பழைய பேருந்துகளை உடனடியாக மாற்ற வேண்டிய சூழல். இப்பொழுது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகள் வழித்தடத்தில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் மீதி பேருந்துகள் கூடுங்கட்டி வந்து கொண்டிருக்கிறது. வர வர பழைய பேருந்துகள் மா மாற்றி அமைக்கப்படுகின்றன. இந்த அடிப்படை வசதி பூர்த்தி செய்த பிறகு குளிர்சாதன பேருந்துகள் வாங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
பெண் நடத்துனர்களுக்கு இன்றைக்கு பணி நியமனம் வழங்கணும். மேலும் அதாவது நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் இந்த பணி நியமன ஆணை வழங்குவதற்கான ஆவணம் செய்யப்படும்.
ஆமாம், இப்போ போக்குவரத்து கழகங்களுக்கு பணி நியமனம் செய்வதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் பணியெடுப்பதற்கு முதற்கட்டமாக ஆன்லைனில் அப்ளிகேஷன் வாங்கிட்டு இருக்கோம். அது முடிந்த பிறகு அவர்களுக்கு எழுத்துத் தேர்வு இருக்குது. எழுத்துத் தேர்வுக்கு பிறகு நேர்முக தேர்வு எல்லாம் முடிந்து அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். அதில் பணிக்கு விருப்பப்பட்டு வருகிறவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும். நன்றி.